என் மனத்திற்கினிய மாணவ செல்வங்களே, மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்ட முத்தமிழ் முருகனது மெய்யடியார்களே, முருகனை நாமெல்லாம் நாடி சென்று வேண்டுகிறோம். ஆனால் அந்த முருகனே நாடி வணங்கிய இடம் வள்ளிமலை. காரணம், வள்ளியை நாடி பெருமான் அங்கே வந்து வேதங்களும் காணாத பாதம் தோய்ந்து திரிந்த இடம் வள்ளிமலை. இந்த இடம் தான் உண்மையான வள்ளிமலை என்பதை பற்றி கந்த புராணம் இந்த இடக்குறிப்புகளோடு மிகச் சிறப்பாக எடுத்து சொல்லுகிறது.
தொண்டை நாட்டிலே மேல்பாடி பக்கத்திலே அமைந்ததுதான் இந்த வள்ளிமலை என்று, வள்ளி அவதரித்த வள்ளிமலை என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்திலே மிகச் சிறப்பாக எடுத்து சொல்லுகிறார். ஆகவே இந்த வள்ளிமலை இருக்கிறதே, இதுதான் நமது முருகப்பெருமானுக்கு மாமனார் வீடு. எல்லோருக்குமே மாமனார் வீடுன்னா ஒரு தனி மரியாதை கிடைக்கும் இல்லையா? அப்படின்னா எல்லா தலத்திலேயும் முருகன் இருந்தாலும் கூட அவனது மாமனார் வீடாகிய வள்ளிமலையிலே அவனுடைய சிறப்புகளெல்லாம் கூடி நிற்கும் என்பதில் எந்த விதத்திலையும் மாற்று கருத்து இருக்க முடியாது அல்லவா? ஆகவே இந்த முருகனை வேறெந்த தலத்திலும் வணங்குவதை விட வள்ளிமலையிலே சென்று வணங்குவது மிகப்பெரிய சிறப்பாக அமையும், அது சிறப்பில் சிறப்பாக அமையும் என்பதில் ஐயமில்லை. இத்தகைய வள்ளிமலையில ஆண்டுக்கு ஒரு முறையாவது போப்பா, போய் வணங்குப்பா என்று அருணகிரிநாத பெருமான் மிக சிறப்பாக நம்மை எல்லாம் கூவி அழைத்து அறிவுரை கூறுகிறார். அறிவின் உணர்ந்து ஆண்டுக்கு ஒரு நாளில் இந்த வள்ளிமலையை சென்று பெருமானை வணங்கு, அருளை பெறு என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார். ஆகவே இத்தகைய வள்ளிமலையிலே நாம் இப்பொழுது வருடா வருடம் ஆண்டுக்கு ஒரு முறைன்னு வள்ளி அருணகிரிநாதர் சொல்லிட்டார் இல்லையா, அது போலவே ஆண்டுக்கு ஒரு முறை இங்கே நம்ம மலை வலம் படிவிழா என்பதை நடத்தி கொண்டிருக்கிறோம். யார் உடைய வழிகாட்டுதலின்படினா நடமாடும் தெய்வமாய் திகழ்ந்து திருப்புகழ் ஜோதி என்று அழைக்கப்பட்ட திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளும் என்னுடைய தந்தையாரும் இணைந்து 73 ஆண்டு 70 ஆண்டுகள் இன்றோடு எண்ணி பார்த்தோமானால் 73 ஆண்டுகள், 73 ஆண்டுகளாக அவர்கள் தொடக்கி வைத்த அந்த ஒரு அற்புதமான அந்த திருப்புகழ் ஜோதி தொடர்ந்து ஒளி காட்டிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே வருகிற 6, 7, அதாவது பொங்கலுக்கு முன்னால் வருகிற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இந்த 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் ஜனவரி 6, 7 நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 2 நாட்களிலே 73வது ஆண்டு என்று தொடர் ஆண்டாக சொல்லும்போது, அப்புறம் பொங்கல் நாளிலே ஒட்டி நாம் நடத்திய விழாக்கள் என்ற நிலையிலே 13வது ஆண்டாக இந்த ஆண்டு மலர்கிறது. இந்த ஆண்டிலே நாம் முருகப்பெருமானை வழக்கம் போல மலைவலமும் அங்கே படிவிழாவையும் செய்யலாம். இது தமிழர் திருநாளுக்கு முன்னாலே அமைகிற விழா, ஆண்டுதோறும் அமைகிற விழா. ஆண்டுதோறும் நாமெல்லாம் என்ன செய்யறோம்? ஆங்கில புத்தாண்டு என்று வரும்பொழுது நாம் இன்னும் ஆங்கிலேயருக்கெல்லாம் வாரிசுகள் என்பது போல அவர் இவர் என்னாமல் அதிகாரிகளை பார்த்து மாலை போட்டு நாமெல்லாம் மகிழ்விக்கிறோம் அதிகாரிகளை. அது மாலை போட்டாலும் வேலை ஆகுமா என்று நமக்கு நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஆளுயர மாலையை ஆறுமுகன் மதானியாக அதை போடுங்க, எவ்வளவு பெரிய அருள் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அவர் இந்த அதிகாரி என்ன செய்வார்னு தெரியாது. ஆனால் முருகன் என்ன செய்வார் தெரியுமா? என்னென்ன கேட்குறீங்களோ அத்தனையும் எடுத்து கொடுக்கிறவன் என்று புறநானூறு சொல்லுகிறது. முன்னியது முடிக்கும் முருகு ஆதலின் என்பது புறநானூறு. ஆகவே நீங்க என்ன முன்னதெல்லாம் நினைத்த, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே கொடுப்பது அந்த தெய்வம்தான் என்று புறநானூரே எடுத்து சொல்லுகிறது. அத்தகைய தெய்வம் எங்கே சிறந்து நிற்கிறது என்று சொன்னால் அந்த வேதமும் காணாத பாதங்கள் தோய்ந்து நின்று அருள் புரிகிற இடம் இந்த வள்ளிமலை. இந்த வள்ளிமலையிலே நாம் இறைவனை தமிழால் பாடினோம்னா இன்னும் அவனுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணுமா. எந்த மொழியில ஒன்றா அவனை பாடலாம், தப்பு இல்லை. ஆனால் தமிழில் பாடுறதுக்கு அவன் தனி சலுகை கொடுக்காம போன்றது. அப்படி நான் சொல்ல முடியுமா? அருணகிரிநாதர் சொல்லுகிறார், மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் பைதாரையும் அங்கு வாழ வைப்போன். பா, அவரை புகழணும் கூட அவசியம் இல்லைப்பா. நீ திட்டினா கூட பரவாயில்ல, ஒரே கண்டிஷன் தெரியுமா, தமிழால் திட்டுப்பா. அவனுக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும். தமிழ்னால திட்டினா அவனை வாரி அழைத்து முத்தம் கொடுத்து அருள் கொடுப்பான். அந்த வள்ளல் கழல் தொழும் ஞான கழலோனே இதெல்லாம் அருணகிரிநாதர் பாடுகிறார். ஆகவே அந்த நிலையிலே பெருமான் நமக்கு தமிழால் அருள் புரிய காத்திருக்கிறான் என்று நமக்கு சொல்லுகிறார்கள். இதை சாதாரணமாக யாரோ சொன்னாங்கன்னு நினைக்க முடியாது. அருணகிரிநாதர் என்கின்ற அந்த பெரியவர் சொல்லுகிறார். அவர் யாருன்னா முருகப்பெருமானால் அங்கீகரிக்கப்பட்ட கொள்கை பரப்பு கிளி தோல்ல உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்காரு. திட்டினா கூட அருள் புரிவாண்டா, தமிழை திட்டு என்று எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் தமிழாலே திட்டினாலே அருள் புரிகிற பெருமானுக்கு தமிழாலே துதி செய்தால் எவ்வளவு மகிழ்வான். இந்த ஆண்டிலே வாருங்கள், ஆண்டோர் ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு முறையாவது வாருங்கள், வந்து பெருமானுக்கு தமிழால் துதி பாடுங்கள், பெருமான் உங்களுக்கு அருள் புரிய காத்திருக்கிறார். இந்த மலை வலமும் படி விழாவும் நிகழ்ச்சி நிலையிலே கண்டவாறு 6ஆம் தேதியும் 7ஆம் தேதி மறுபடியும் சொல்லுகிற நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஜனவரி 6, 7, அதாவது சனிக்கிழமை அடுத்து ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 விடுமுறை நாட்களிலே தான் உங்களுக்காகவே வசதியாக அமைத்திருக்கிறோம். பொங்கல் நாளுக்கு முன்னாலே இது வழக்கம் போல நடைபெறுகிறது. நான் சிறந்த சொற்பொழிவுகளை எல்லாம் அமைத்திருக்கிறோம். சொற்பொழிவு என்பது உங்களுக்கு உணர்வு ஊட்டுவதற்காக. சிறந்த சொற்பொழிவினாலே உணர்வு ஊட்டுவது போலவே உங்களுக்கெல்லாம் உணவு ஊட்டுவதற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே மாதிரி அங்கே தங்குவதற்கும் உங்களுக்கு ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். தங்குவதற்கு ஏற்பாடுகளை எல்லாம் கவனித்துக் கொள்கிற ஒரு பொறுப்பாளர்களை நியமித்திருக்கிறோம். அதை நீங்கள் நிகழ்ச்சி நிரலிலே பார்க்கலாம். ஒருவர் பெயர் கருப்பசாமி, இன்னொரு பெயர் நாகரத்னம் என்று 2 பேரை நியமித்திருக்கிறோம். அவர்களை தொடர்பு கொண்டால் தொடர்பு எண்கள் அந்த நிகழ்ச்சி நிரலிலே நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவர்களை தொடர்பு கொண்டால் அவர்கள் நீங்கள் எங்கே தங்கலாம் என்று வழிகாட்டி துணை செய்வார்கள். அப்போ உணவுக்கும் வழி உண்டு, தங்குவதற்கும் ஏற்பாடு உண்டு என்று சொன்ன பிறகு அப்புறம் என்ன என்ன பார்க்குறீங்க? ஓடி வாங்க, வள்ளிமலைக்கு வாங்க. வள்ளி மணாளனாகிய அந்த முருகப்பெருமான் உங்களை வரவேற்க காத்திருக்கிறான் இல்லையா? ஆகவே நீங்கள் எல்லாம் எம்பெருமானுடைய நினைவினாலே அவனை வந்தித்தும் சிந்தித்தும் அருள் நோக்கி வணங்கினீர்களானா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்ற காரணத்தினால்தான் பெரியவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஆண்டு தொடக்கத்திலே ஆண்டவனை வணங்குங்கள், ஆறுவனை வணங்குங்கள், தேர்தலை கொடுப்பவன் அவன் ஒருவனே என்று இந்த ஏற்பாட்டை செய்து அமைத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்களெல்லாம் வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம். அடலேரே வா, சிங்கமே சிங்கமே சீறி வா, புகழ் மொண்டு வா, பொங்கி வா, இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் அரசியல்வாதிகள் விட்டுருவோம். அரசியல் நான் என்ன உங்களை அழைக்கிறேன் என்று சொன்னால், அன்போடு அழைக்கிறேன். முருகனது மெய்யடியார்களே, உள்ளன்போடு வள்ளிமலைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று உங்களை அழைப்பது சிறியேன் சத்தியவேல் முருகன் என்று சொல்லி அமைகிறேன்.